பட்டினத்து அடிகளருளிச் செய்த திருக்கழுமல மும்மணிக்கோவை. கழுமலம் என்பது சீர்காழிக்குரிய 12 திருப்பெயர்களுள் ஒன்று. அப்பதியில் எழுந்தருளிய இறைவனை அகவல், வெண்பா, கலித்துறை என்னும் மூவகை பாக்களால் புகழ்ந்து பாடப் பெற்றமையின் இந்நூல் திருக்கழுமல மும்மணிக்கோவை என்று பெயர் பெற்றது. இந்நூலில் சீர்காழி இறைவன் திருஞான சம்பந்த பெருமானுக்கு அருள் செய்த திறம், சிவபெருமானுடைய தன்மைகள், பிறவி இயல்பை கூறி பெருமானை வேண்டுதல் முதலிய செய்திகள் கூறப்பெறுகின்றன. இந்நூலில் 12 பாடல்களே பட்டினத்து பிள்ளையார் வாக்காகவும் 13 முதல் 30 வரை உள்ள பாடல்கள் மறைந்து போக வேறு எவராலோ பாடி சேர்க்கப்பட்டன என்றும் கூறுகின்றனர். பாடல் 1. திருவளர்பவள பெருவரை மணந்த மரகதவல்லி போல ஒருகூறு இமயச் செல்வி பிரியாது விளங்க பாய்திரைப் பறவை மீமிசை முகிழ்த்த அலைகதிர் பரிதி ஆயிரம் தொகுத்த வரன்முறை திரியாது மலர்மிசை இருந்தென கதிர்விடு நின்முகம் காண்தொறும் காண்தொறும் முதிரா இளமுலை முற்றா கொழுந்தின் திருமுகத்தாமரை செவ்வியின் மலர நின் தையல் வானுதல் தெய்வ சிறுபிறை இளநிலா காண்தொறும் ஒளியொடும் புணர்ந்த நின் செவ்வாய்க்குமுதம் செவ்வி செய்ய நின் செங்கை கமலம் மங்கை வனமுலை அமிர்தகலசம் அமைவின் ஏத்த மலைமகள் தனாது நயனக் குவளை நின் பொலிவினோடு மலர மறையோர் கழுமல நெறிநின்று பொலிய நாகர்நாடு மீமிசை மிதந்து மீமிசை உலகம் கீழ்முதல் தாழ்ந்து இங்கு ஒன்றாவந்த குன்றா வெள்ளத்து உலகம் மூன்றுக்கும் கலைக்கண் ஆகி முதலில் காலம் இனிது வீற்றிருந்துழி தாதையொடு வந்த வேதியச் சிறுவன் தளர்நடை பருவத்து வளர்பசி வருத்த அண்ணாயோ என்று அழைப்ப முன்னின்று ஞான போனகத்து அருள் அட்டி குழைத்த ஆனாத்திரளை அவன்வயின் அருள அந்தணன் முனிந்து தந்தார் யார் என அவனை காட்டுவன் அப்ப வானோர் தோடுடைய செவியன் என்றும் பீடுடைய பெம்மான் என்றும் கையில் சுட்டிக்காட்ட ஐய நீ வெளிப்பட்டு அருளினை ஆங்கே. இதன் பொருள், பெருமைமிக்க பவளப் பெருமலை மீது மரகத கொடி படர்ந்தது போன்று இடது பாகத்தில் உமாதேவியார் பிரியாமல் விளங்க அலைகளை உடைய கடல் மீது உதித்த கதிர்களை உடைய சூரியன் ஆயிரம் ஒன்று கூடி திரியாமல் மலர்மிசை இருந்ததைப் போல பிரகாசிக்கின்ற உன் முகத்தை காணும்தொறும் காணும்தொறும் முதிரா இளமுலை முற்றா கொழுந்தின் திருமுகமாகிய தாமரை மலரின் அழகு மலர உன் உமாதேவியின் ஒளி பொருந்திய நெற்றி தெய்வச் சிறு பிறையாகிய இளநிலவை காணுந்தொறும் ஒளியொடு புணர்ந்த நின் சிவந்த வாயும் உன் செம்மையான கையாகிய கமலம் அம்மையின் வடமுலையாகிய அமிர்த கலசத்தை பொருத்தமாக ஏந்த உமாதேவியின் நயனமாகிய குவளை மலர் நின் அழகோடு மலர. வேதியர்கள் சீர்காழியின் நெறி நின்று விளங்க நாகர்களுடைய உலகமாகிய பாதாளம் மேலே எழுந்தது, தேவலோகம் கீழே இறங்கி வந்தது போல இங்கு குறையாத மூன்று உலகங்களுக்கும் பற்றுக்கோடாகி ஆதி காலத்திலிருந்து இனிது வீற்றிருந்தபோது தந்தையாகிய சிவபாத இருதயரோடு வந்த திருஞான சம்பந்தப் பெருமான் தளர்நடை பருவத்தில் மிகுந்த பசி வருத்த அம்மா என்று அழைக்க முன் தோன்றி ஞானப்பாலை அருள் சேர்த்து குழைத்து அவன் வாயில் கொடுக்க தந்தையாகிய சிவபாத இருதயர் கோபித்து இதை கொடுத்தவர் யார் எனக் கேட்க அவனை காட்டுகின்றேன் என்று சொல்லும்போது வானத்தில் தோடுடைய செவியன் என்றும் பீடுடைய பெம்மான் என்றும் கையில் சுட்டிக்காட்ட ஐயனே நீ அங்கு வெளிப்பட்டு அருளினை என்கின்றார்.